மங்கலத்தில் தவெக சார்பில் அலுவலக திறப்பு, கட்சி கொடியேற்றம் மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா என களை கட்டிய முப்பெரும் விழா. tiruvannamalai மாவட்டம் மங்கலத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி பொருளாளர் சுரேஷ் தலைமையில் தமிழக வெற்றிக் கழக அலுவலகம் திறப்பு, கட்சி கொடியேற்றம் மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி என முப்பெரும் விழா நடத்தப்பட்டது. இதில் tiruvannamalai மேற்கு மாவட்ட செயலாளர் ஜி கே கதிரவன் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடியை ஏற்றி அதன் பிறகு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்தார். உடன் மாவட்ட துணை செயலாளர் பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி கார்த்திக், துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன் கலந்து கொண்டனர். தற்பொழுது நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து பெரும் சிரமத்திற்கு பொதுமக்கள் உள்ளாகி வரும் நிலையில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, ஜூஸ் உள்ளிட்டவைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய வழக்கறிஞர் பிரிவு பிரசாந்த், துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய தொண்டரணி ரஞ்சித்குமார், மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர் இளவரசன் உள்ளிட்ட தொண்டர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.